வாதம் நல்லது, விதண்டாவாதம் கெட்டது. விதண்டாவாதம்னா சில பேர் இருப்பாங்க வேணும்னே கலாய்வாங்க, அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க கூட டீல் பண்ணவே முடியாது, துரத்தி விட்டுறணும், அவ்வளோதான். புரிஞ்சுக்குங்க. ஒருத்தங்க விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க அவங்ககிட்டயே நியாயமா நடந்துக்கிறீங்க, புரிஞ்சுங்களா? நான் என்ன பண்ணுவேன், நான் அதுக்கு மேல விதண்டாவாதம் நடந்துக்குவேங்கிறாங்க, அதான் தப்பு இல்லைங்கிறாங்க. ஒருத்தர் எனக்கு மெயில் பண்றாரு, ஹலோ மிஸ்டர் healer baskar, உங்க வீடியோல நிறைய பார்த்துருக்கேன், வெரி வெரி குட், ரொம்ப வருஷமா வீடியோலாம் பார்க்குறேன், நல்லா இருக்கு, நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, you are good, but I don't say you are great. நல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கும், you are good, அடுத்த line, but I don't say you are great. அப்புறம் ஒரு பத்து கேள்வி, மெயில் ரொம்ப நீளமா இருக்கு, sorry for the long mail, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. புரிஞ்சுக்க, இது விதண்டாவாதம். என்ன குட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, okay, but I don't say you are great, தேவையில்லாத வார்த்தை. எனக்கு விதண்டாத வாதம் பேசுறவங்கள கண்டுபிடிச்சிருவேங்கிறாங்க. அவங்க சொல்ற வார்த்தையிலிருந்து அவங்க சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிருவேன், புரிஞ்சுங்களா? You are good, அதை நிறுத்திக்கணும் இல்லை, but I don't say you are great அப்படின்னா நமக்கு ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ணுவோம்ல. இது உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க, ஒருவேளை நம்ம கிரேட் இல்லை போட்டிருக்கு, அனுப்பமா இல்லைங்களா? இப்படிதான் விதண்டவாதம் பேசுறது. நான் என்ன பண்ணுவேன், நான் அதுக்கு மேல அவருக்கு திரும்பி பதில் அனுப்புறேன், ஹலோ வெரி குட், உங்க மெயில் பார்த்தேன், yes as you said I am good, நீங்க சொன்ன மாதிரி நான் குட்டு, பட் நான் கிரேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிரேட் பர்சன் இமெயிலுக்கு இலவசமாக பதில் சொல்லுவார், குட் பர்சன் காசு வாங்கிட்டு தான் சொல்லுவார், நீ ஐயாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்ஸ் அனுப்பு, இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். நான் கிரேட் இல்லை இல்லை நான் ஏன் பதில் சொல்லணும்? இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ப்ராப்ளத்தை நினைச்சு வருத்தப்படக்கூடாதுங்க, அதை டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.